அங்கே போனால் அங்கே மரக்கடி.
உனக்கு இப்போ எங்களுக்கு அங்கே இருந்து உயரம் தூக்கி மேலே வச்சிரு. உங்களை இஞ்சில் போச்சிடும். அடுத்த வெங்காயம் தொங்கி பையங்களை வச்சு உங்களுக்கு பிரச்சனை.
வகுப்பு எடுக்கணும். இதால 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 உங்களுடைய செஞ்சல் கொடுக்க மாட்டோம்.
வாங்க.
தந்தை செல்வா நற்பணி மன்றமும் வட்டுக்கோட்டை வாழ் மக்களும் இணைந்து நடாத்துகின்ற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அமரர் மாவை சோவண்ணா சேனாதிராசா ஐயா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு வட்டுக்கோட்டை வாழ் மக்கள் தற்பொழுது மலர் தூவி அவருடைய திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
கிரவுண்ட் டைம் காடு.
நன்றி. அடுத்த நிகழ்வாக வரவேற்பு உரை வழங்குவதற்காக குகதாசன் ஜீவநந்தினி அவர்களை அழைத்திருக்கின்றோம்.
மூத்த தலைவரும் பெரும் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய மாவை அன்புடன் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்து எமது இனத்தின் விடுதலைக்காக பாராளுமன்றத்தில் நீதி குரலாய் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற எமது மதிப்புக்குரிய கௌரவ
உபகாரம் தந்தை செல்வாவால் உருவாக்கப்பட்ட ஸ்தாபனமாகிய இலங்கை தமிழரசு கட்சி ஒரு நிலையான அமைப்பாக எந்த ஒரு ஆட்டங்களுக்கும் ஆடாமல் மிகவும் சிறப்பாக செயல்பட வேண்டும். எங்களுடைய ஸ்ரீதரன் சாரும் சுமந்திரன் சாரும் சமாந்தரமாக செல்லாமல் ஒரே நேர்கோட்டில் பயணித்து தமிழ் தேசிய இனத்தின் விடுதலையை அவருக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதே எங்களுடைய சாருக்கு செய்கின்ற ஆரியங்களுக்கு செய்கின்ற உபகாரம். எங்களுக்கு எவ்வளவு பதவிகள் இருக்கலாம், தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெற்றெடுக்கப்பட வேண்டும். அவர்கள் தன்மானத்தோடு இந்த நாட்டில் வாழ வேண்டும். அவர்கள் மத்தியில் உரிமை இருக்கலாம். ஏனைய அமைப்புகளும் அப்படித்தான். இன்றைக்கு அதாவது தமிழ தமிழ விடுதலை கழகமும் இந்த புதிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீண்டும் உருவாக்கி தமிழ் மக்களுடைய ஒரே லட்சியத்தோடு இலங்கை தமிழரசு இலங்கை தமிழரசு கட்சியின் கீழ் பயணிப்பதே தமிழ் பேசும் இனத்திற்கு ஒரு சிறந்த மாற்றமாக அமையும்.
ஓடி திரிந்து அந்த கட்சியை முன்னணிக்கு கொண்டு வருவதற்காக கடுமையாக உழைத்தார். தமிழரசு கட்சியின்
எனக்கு தெரியாது.
இந்த வரலா வரலாற்றில் முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை அது இடைக்காலத்தில்.
மூன்று தடவை போய் சந்தித்தேன். அவருடைய மன எண்ணத்தில் வந்த கதைகள், அவர் மன ரீதியாக நோகடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார் அல்லது நெருக்கடிக்குள் உள்ளாகி கொண்டிருக்கிறார் என்பதை எங்களால் உணரக்கூடியதாக இருந்தது. ஆகவே ஒரு பெருந்தலைவன், வேறுபாடு இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒருவர், தமிழ் மக்களினுடைய விடுதலை தான் என்று நேசித்த ஒரு தலைவர் அந்த அளவு நெருக்கடிகளுக்கு உள்ளானமை மிக ஒரு பரிதாபகரமாக இருந்தது. உண்மையிலேயே எங்களை பொறுத்தவரையில், என்னை பொறுத்தவரையில் நாங்கள் எங்களுடைய இனத்தினுடைய உரிமைக்காக.
யாழ் மட்டு இந்து கல்லூரி.
டக்கு டக்குன்னு மட்டும் எங்களை கூப்பிட சொல்லுங்க.
கற்றல் உபகரணங்களை நிலட்சணா. பரிசுகளை வழங்கிய மதுஷா ஜஸ்டினா. கற்றல் உபகரண பரிசினை வழங்கிய.